அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் 2025 படி முக்கிய அறிவிப்புகள் தற்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 30க்கும் மேற்பட்ட பல்வேறு புதிய அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது. அதன்படி என்ன புதிய அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். 2025ஆம் ஆண்டு முதல் 2026ஆம் ஆண்டு வரை புதிய பட்ஜெட் தாக்கலின் போது தற்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று காலை 11 மணி அளவில் புதிய பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உள்ளது. இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணிகளை செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அனைவருக்குமான வளர்ச்சி என்ற நோக்கில் இந்திய அரசு செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். வேளாண் உற்பத்தி அதிகரிக்க மாநில அரசுடன் இணைந்து புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். பருப்பு உற்பத்தி அதிகரிக்க சிறப்பான சாகுபடி தரும் விதைகளை வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும். அசாமில் யூரியா உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும். பருத்தி உற்பத்தி அதிகரிக்க திட்டங்கள் செயல்படுத்தப்படும். பீகாரில் மக்கானா தாமரை விதை உற்பத்தி கூடம் அமைக்கப்படும். கிசான் கடன் அட்டை மூலம் 7.7 கோடி விவசாயிகள் குறுகிய கால கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும். கிசான் கடன் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன்களில் உச்ச வரம்பு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி தன்னிறைவு பெற 6 ஆண்டுகள் கால சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தொழில் முனைவோருக்கு பட்டியல் மற்றும் பழங்குடி பிற்படுத்தப்பட்டோருக்கான அனைத்து புதிய அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிதாக தொழில் முனைவோருக்கு 2 கோடி வரை கடனுதவி வழங்கப்படும். காலணி மற்றும் தோல் துறை பொறுத்தவரையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் 22 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். பொம்மை உற்பத்தி துறையில் இந்தியாவை அந்த சந்தைக்கான சர்வதேச மையமாக்கும் வகையில் சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். நாடு முழுவதும் IIT கல்வி நிறுவனங்கள் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும். IIT Patna விரிவுபடுத்தப்படும். இதன் மூலம் கூடுதல் மாணவர்கள் சேர்க்கை உறுதி செய்யப்படும். நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரியில் கூடுதல் 10,000 சேர்க்கைகள் இடம் உருவாக்கப்படும். குறிப்பாக ஜல்ஜீவன் திட்டம் 2028ஆம் ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 10 ஆண்டுகளில் மாநிலங்களில் புதிதாக 100 விமான நிலையங்கள் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். செயற்கை நுண்ணறிவு கல்வியில் ஊக்குவிக்கும் வகையில் ரூபாய் 500 கோடி முதலீட்டில் ஒரு மையம் ஒன்று உருவாக்கப்படும். அனைத்து மாவட்ட மருத்துவத்துறையில் குறிப்பாக அடுத்த 3 ஆண்டுகளில் புற்றுநோய்களை பராமரிக்கும் வகையில் ஸ்கேன் மையங்கள் அமைக்கப்படும். இவற்றில் 200 மையங்களில் 2025ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டில் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 5 ஆண்டுகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள் மற்றும் அரசு பள்ளிகள் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். 5 தேசிய திறன் மேம்பாட்டு மையங்கள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். காப்பீட்டுத் துறைக்கான அந்நிய நேரடி முதலீடுக்கான வரம்பு 100% உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்தியாவில் குணமாகுங்கள் மற்றும் ஹீல் இன் இந்தியா பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படும். பொருட்கள் விநியோகம் செய்யும் டெலிவரி பணியில் உள்ள ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும். புற்றுநோய் இன்னும் பிற அரிதான நோய்களுக்கான 36 வகையிலான உயிர்காக்கும் மருத்துவர்களுக்கு சுங்க வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் உயிர்காக்கும் 6 மருந்துகளுக்கு 5% வரை வரி விதிக்கப்பட்டுள்ளது. லித்தியம் பேட்டரிகளுக்கு சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பின்னலாடைகளுக்கு இறக்குமதி வரி சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. தோல் பொருள் உற்பத்தியை ஊக்குவிக்கும் தோல் உற்பத்திக்கு மற்றும் இறக்குமதிக்கு வரி சலுகை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். IIT மற்றும் IS உயர்கல்வி நிறுவனங்களில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கான 10,000 ஃபெலோஷிப்கள் வழங்கப்படும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரி சலுகை நீடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். வருமான வரி சார்ந்த அறிவிப்புகள் புதிதாக மற்றும் புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் தாக்கல் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். வருமான வரி தாக்கல் செய்யப்படுவதற்கான முக்கிய அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டன. மூத்த குடிமக்களுக்கு ரூபாய் 50,000 வரை வரி பிடித்தம் கிடையாது என அறிவிக்கப்பட்டனர். தனிநபர் வருமான வரி சீர்திருத்தங்கள் மற்றும் நடுத்தர வர்த்தகத்தினர் நலனை சார்ந்ததாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். வீடு வாடகைகளுக்கான TDS பிடித்ததுக்கான வருடாந்திர வரம்பு ரூபாய் 2.4 லட்சத்தில் இருந்து 6 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் 4 ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் வருமானம் இலக்கு உச்ச வரம்பு உயர்வு அறிவிப்பு வருமா என எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் புதிய வருமான வரி முறையின்படி ரூபாய் 12 லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.